ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை, இது ஒரு வார்த்தை மந்திரம். இதை கோடியில் ஒருத்தரால் தான் சொல்லி வழிபாடு பண்ணி அதோட முழு பலனை அடைய முடியும். அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த கேட்டது அனைத்தும் கொடுக்கக்கூடிய மந்திரம். இருந்தாலும் இதை நிறைய பேரால் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணீங்க, கடவுளோட அருள் இருந்ததுன்னா நிச்சயமாக இது உங்கள் அத்தனை பிரச்சனையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மந்திரத்தோட சக்தியை அறிவியல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அறிவியல் ரீதியாக இந்த மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டுமே ஜெயிக்கிறது 100% உறுதியாயிடுச்சு அப்படின்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லும்போது உடலில் ஒரு அமிலம் சுரக்குது. இந்த அமிலம் அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியை உங்கள் மூளைக்கு கொடுக்குது. அதை உங்கள் மூளை உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவ செய்யுது. இப்போ நீங்கள் சந்தோஷத்தில் இருப்பீங்க. அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்கிற எல்லாருக்கும் ஒரு ஒரு நாளும் நேரமும் நிமிஷம் நொடி முதற்கொண்டு அப்படி ஒரு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியது. இது உடனே கொடுக்குமா அப்படின்னா ஒரு சிலருக்கு உடனே கொடுக்கும், சிலருக்கு எண்ணிக்கைகள் அதிகப்படுத்த வேண்டியது வரும். சரி, ஆன்மீக ரீதியாக இதுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் நம்மளோட சக்கரங்கள், நம்ம உடம்புல இருக்க சக்கரங்கள் தான் காரணம். இதை ஒரு சேர இயங்க வைக்கிறது, சீரான இயக்கங்கள், ஒரு ஒரு பிரச்சனையிலிருந்தும் நம்மளை வெளிக்கொண்டு வரத்துக்கு என்ன மாதிரியான இயக்கம் தேவையோ அது அத்தனையும் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இது குண்டலினி யோகத்தையே ரொம்ப சீக்கிரமே சித்திக்க வைக்கும். அது மட்டும் கிடையாது, நம்மளோட ஆன்மா இருக்கு இல்லையா, இந்த ஆன்மாவுக்கு நம்ம அனுபவிக்க போகிற அத்தனை கஷ்ட நஷ்டங்கள், அடுத்த பிறவி, நம்மளோட எதிர்காலத்துலேருந்து நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அத்தனையும் அதில் பதிவாகிருக்கும். ஆனால் அது எப்போ உடம்பை எடுக்குதோ அந்த சூழ்நிலையிலிருந்து, அந்த நிமிஷத்திலிருந்து அது இந்த உடம்பு, அதாவது நம்ம அறிவு இருக்கு இல்லையா, இதுக்கிட்ட தொடர்பு கொள்ளாது, அதுக்கிட்ட அந்த உண்மையை சொல்லாது. ஆனால் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா சூட்சம ரீதியாக நம்மளை சந்திக்க போகிற அத்தனை பிரச்சனைகளையும் சூட்சம ரீதியாக நம்மளோட ஆன்மா நமக்கு முன்னெடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து எப்படி வெளியில் வரணுங்கிறதையும் சொல்லும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகிறதுன்றதையும் சொல்லும். இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம 100% பிரச்சனைக்குள்ளே மாட்டவே மாட்டோம். இன்னொன்று, இந்த மந்திரம் உலகத்தில் இருக்கிற அத்தனை கடவுள்களோட மந்திரத்தையும் ஒரு சேர சாராக புழிஞ்சு ஒரு ஜூஸாக கொடுத்தா எப்படி இருக்கும், அத்தனை சக்தியையும் உள்ளடக்கின மந்திரம். சரி, சிலர் இந்த மந்திரத்தை பேருக்கு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் இப்போ நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஒரு பேருக்காக சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் பலன் தருமா? இது நிறைய பேரோட கொஸ்டின். நிச்சயமாக தரும். நிச்சயமாக நீங்கள் அதோட உள்ளர்த்தம் தெரிஞ்சு சொன்னாலோ தெரியாமல் சொன்னாலோ, நம்பிக்கை இருந்து சொல்கிறீங்க, நம்பிக்கை இல்லாமல் சொல்கிறீங்க, அதெல்லாம் அது கணக்கிலே எடுத்துக்காது. அதை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பலன் தரும். உங்களுக்கு நான் ஒரு அருமையான சம்பவம் சொல்கிறேன், இதுவே உங்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். ஒரு திருடன் என்ன பண்ணுறான்னா, ராஜ கருவூலம், அதாவது ராஜாக்கள் வாழ்கிற காலத்தில் இருக்க கருவூலத்தை திருடிடுறான். அதில் என்ன திருடுறான் அப்படின்னா, தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த ராஜாவோட குலதெய்வம், அது அவனுக்கு குலதெய்வம்னு தெரியாது, அந்த சிலை அதுக்கு வச்சிருக்க வைரம் வைடூரியம் நகைகள் நகை நட்டு எல்லாத்தையுமே திருடிட்டான். இது ராஜாவுக்கு தெரிஞ்சிடுது. ராஜா ரொம்ப கோபமாயிடுறாரு. அவனுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாரு. அவனை பிடிச்சிட்டு வரவங்களுக்கு பாதி நாடை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தன்னோட குலதெய்வத்தை மீட்டுட்டு வரவங்களுக்கும் அந்த திருடனை பிடிச்சி கொடுத்தாலோ பாதி நாடே கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. இப்போ இவன் பயந்துடுறான். மரண தண்டனைனாலே எல்லாருக்கும் பெரிய பயம் வந்துடும் இல்லையா? மனுஷனோட இதே முடிய போகுதுன்னா எப்படி ஒத்துப்பான்? அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த ராஜா வந்து யார்கிட்ட மரியாதையாக இருக்கார், யார் ரொம்ப மரியாதையாக நடத்துறாருன்னு தேடுறான். அப்போ பார்த்தா அவர் வந்து துறவிகள் ஆன்மீக குருமார்கள்னா அவருக்கு ரொம்ப பிரியம், அவர் மேலே ரொம்ப அலாதி பிரியம், ரொம்ப மரியாதையை வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறான். உடனே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, உடனே ஒரு ஆன்மீக குருவாக உருவத்தை மாற்றிக்கிறான். எப்படின்னா காவி உடை தரிச்சிக்கிறான், ருத்ராட்சம் போட்டுக்கிறான். இப்போ வெறுமனே போய் ஒரு மரத்தில் உட்காந்துருக்கான். ஆனால் ஆன்மீக குருனா ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. இவனுக்கு தான் ஒன்றுமே தெரியாது. இவனுக்கு திருட்டை விட்டா வேறு ஒன்றுமே தெரியாது. இவனும் ஒரு சில நாள் இருக்கான். மக்கள் வந்து இவன் எதுவுமே செய்யாத பார்த்து இவன்கிட்ட வந்து மக்கள் எந்த உபதேசமும் கேட்க வர மாட்டாங்க, மற்றவங்க மாதிரி இவனை ட்ரீட் பண்ண மாட்டாங்க ஆன்மீக குரு மாதிரி. அதனால் என்ன பண்ணுறான், யாரோ ஒரு குரு என்ன மந்திரம் சொல்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாமல் அவரோட ஆசிரமத்தில் என்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணும்போது இவர் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கார். ஒளிஞ்சிருந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போய் அவர்கிட்ட கேட்குறான். என்ன கேட்குறான் அப்படின்னா, நீங்கள் வந்து எத்தனையோ மந்திரங்கள் உபதேசம் பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு உன்னதமான மந்திரத்தை பற்றி நீங்கள் சொல்லி நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். எப்படி இவனுக்கு அந்த மந்திரம் தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டான். இப்போ அவர்கிட்ட போய் இப்படி சொல்கிறான். சொன்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுறார். அவர் வாயால் சொல்லி அந்த மந்திரத்தோட பலன்கள்லாம் சொல்லி இதுவே இருக்கிறதுல உன்னதமான மந்திரம்னு சொல்கிறார். உடனே கேட்டுட்டு வந்து இவன் வந்து மக்கள் கூட்டம் நம்மளை நம்பணுங்கிறதுக்காக அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். நம்பிக்கை இல்லை, அந்த மந்திரத்தை பற்றி அவனுக்கு தெரியாது, ஏதோ தெரிஞ்சிருக்கான். சொல்ல ஆரம்பிக்கிறான். நாட்கள் போகுது. கொஞ்ச நாள்லயே இந்த மந்திரம் அவனுக்கு அபரிவிதமாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. மக்கள் இவனை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. யார் என்ன பிரச்சனைக்கு வந்தாலும் ஒரு உபதேசமும் ஒரு அறிவுரையும் சொல்லுவான். அந்த பிரச்சனை வந்து தீந்துரும். இந்த குருவாக மாறிடுறாரு. இப்போ வந்து அவரோட சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இது ராஜா காதுக்கு போகுது. ராஜா வந்து கவலையில் இருக்காரு, தன்னோட குலதெய்வம் காணா போயிருக்கு. இந்த நேரத்தில் அவருக்கு வந்து போர் சூழ போகுது, எதிரி நாட்டு படைகள்லாம் வந்துட்டாங்க. தன்னோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாதான் அவருக்கு வந்து வெற்றி. எப்பயுமே அவர் அதில் வந்து அசாத்திய நம்பிக்கை உடையவர். இந்த ஆன்மீக குரு புதுசாக வந்திருக்காருல, இவரை பற்றி எல்லாரும் சொல்லவும் ராஜா சரி அவர்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லி போகிறார். போனவுடனே ராஜாவை பார்த்து ஃபஸ்ட்டு அவர் கொஞ்சம் ஒரு சின்ன பயம், என்ன இருந்தாலும் தப்பு பண்ணியிருக்கார் இல்லையா. அவனை போனோடனே ராஜா வந்து தன்னோட மரியாதையெல்லாம் செலுத்திட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி என்னோடய குலதெய்வம் சிலையும் தங்கங்களும் தொலைஞ்சு போயிருக்குன்னதும் அவர் உடனே இவன் தானே திருடினான், இப்போ குருவாக இருக்கான், இதுக்கு முன்னாடி திருடன் தானே. உடனே சொல்கிறான், இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கும். அடுத்து ராஜாவும் போய் எடுத்துறாரு. ராஜா ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு, பாதி நாடையே கொடுக்குறேன். இப்போ துறவிக்கிட்ட வந்து என் ராஜ்யத்தில் இருக்க அத்தனை அசாத்திய வீரர்களையும் கண்டுபிடிக்காத விஷயத்த நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, அதனால் உங்களுக்கு வந்து என்னோடய பாதி நாடையே கொடுக்குறேன், என் நாட்டை வந்து போர் சூழ்ந்திருக்கு, நீங்கள் தான் காப்பாற்றணும். அதுக்கும் அவர் இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி இந்த மந்திரத்தை ஊர் மக்கள் எல்லாரையும் வந்து சொல்ல சொல்ல பிரத்யேகமான பூஜை ஏற்பாடு பண்ணி இதுவே அவனை காப்பாற்றுன்னு சொல்கிறாரு. அவனும் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடறான், போர்லேருந்து. இப்போ மொத்தமாக ராஜா வந்து அவர் முன்னாடி நிற்கிறான், என் ராஜ்யத்தையே உங்களுக்கு கொடுத்தாலும் ஈடாகாது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த குரு எழுந்து சொல்கிறார், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட குலதெய்வத்தை திருடினதே நான் தான். இப்போ அந்த குரு தான் அந்த நாட்டையே காப்பாற்றிருக்காரு, ஆனால் இத்தனை நாளாக தேடிட்டு இருந்த திருடனும் அவர் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ராஜாவுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி. இருந்தாலும் ராஜா சொல்கிறார், என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்களை திருடுற அளவுக்கு நான் ஆட்சி பண்ண பார்த்தீங்களா, நானும் ஒரு குற்றவாளி. நாட்டு மக்களோட நன்மையில் கொஞ்சமாவது எனக்கு அக்கறை இருந்திருக்கணும். அது நல்ல ராஜா தான், ஆனால் வந்து அவருக்கு சுற்றி இருக்கிறவங்க அந்த அளவுக்கு நல்லவங்க இல்லை போல். அதனால் இத்தனை நாளாக கண்மூடித்தனமாக இருந்த நான் மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்கேன். உங்களை விட நீங்கள் தவறை ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டையே காப்பாற்றிருக்கீங்க. அதனால் உங்களோட தண்டனை அத்தனையும் மன்னிக்கப்படுது. நீங்கள் என்ன சிஷ்யனாக ஏற்றுக்கணுன்னதும் அவனால் அவனை நம்பவே முடியல. அப்போ அவன் சொன்னானா, நான் போலியாக தான் இந்த உடையையும் ருத்ராட்சத்தையும் இந்த மாலையும் இந்த மந்திரத்தையும் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் ஒரு சில நாள்லேயே இந்த மந்திரம் என்ன ஆட்கொண்டு விட்டது, அதனால் நான் இந்த உன்னதமான இடத்துக்கு வந்து இப்போ இவ்வளோ விஷயங்கள் மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களையும் பண்ணிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு சொல்லி மன்னிப்பு கேட்டோடனே ராஜா வந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த உபதேசத்தை சொன்னார். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கிட்டாலும் விரும்பாமல் ஏற்றுக்கிட்டாலும் தெரிஞ்சு தெரியாமல் சொன்னாலும் பலன் தரது தரது தான். ரெண்டாவது ஒரு சம்பவம் சொல்கிறான். நாரதர் வந்து ஒரு முறை காட்டு வழியாக போயிட்டுருக்கப்ப திடீர்னு ஒரு திருடர் கூட்டம் அவரை வந்து வழிமறைச்சிட்றாங்க. வழிமறைச்சவொடனே நாரதர் என்ன ஒரு துறவி, ஒரு ஆன்மீகவாதி, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நாராயண பக்தர். இதை தவிர அவர் என்ன வச்சிருக்க போகிறார்? பொண்ணு வச்சிருக்க மாட்டார், பொருளும் வச்சிருக்க மாட்டார். அவர் கையில் ஒரு வீணை தான் வச்சிருப்பார். சுற்றி வளைச்ச கூட்டம் கொடூரமான கூட்டம், பணத்துக்காக, அதாவது பொன் பொருளுக்காக எதையும் செய்யக்கூடிய கூட்டம். சுற்றி வளைச்சிட்டாங்க. கூட்டத்தோட தலைவன் நாரதர் கழுத்தில் கத்திய வச்சிட்டான். இப்போ சொல்கிறான், உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் எடு அப்படின்றான். என்கிட்ட இருக்கதே இந்த வீணை ஒன்று தான்ப்பா, அதை விட்டா வேறு ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் நீ கேட்குறதுக்காக இந்த வீணை வேணால் கொடுக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு காசு பணம் மற்ற மாதிரி பொருள் தான் வேணுமே தவிர இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்கிறான். அப்போ அவரோட முகத்தை அவன் பார்க்குறான். பார்க்கறது ஒரு தேஜஸ், அவரோட முகம் ஏதோ ஒரு பொலிவாக இருக்குது. அவர் ஒரு எப்போவுமே ஒரு ஆனந்தத்திலே இருக்கார். பார்த்தோன்னே இவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. அப்போ அவர்கிட்ட கேட்குறான், எப்படி உங்கள் முகம் பார்க்குறதுக்கு ஒரு பொலிவாகவே இருக்குது, என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, மகனே, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றம். நீ இந்த உலகத்துலேருந்து இன்னொரு உலகம் இருக்குது, அங்கே போன அப்படின்னா அந்த தண்டனையிலேருந்து உன்னால் தப்பிக்க முடியாதுன்னதும் இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவர் உடனே சொல்கிறாரு, இல்லை இருக்குது, நான் அங்கேருந்து தான் வரேன். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு போய் உன் குடும்பத்திட்ட வந்து பதில் கேட்டுட்டு வா. அவங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் வந்து நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு. சரின்னு உடனே நம்பிக்கை இல்லாமல் நாரதரை பிடிச்சி ஒரு மரத்தில் கட்டுறான். இந்த கதை பெருசாக வரும், நான் ரொம்ப ஷார்ட்டாக நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லியிருக்கேன். மரத்தில் பிடிச்சி கட்டிட்டு நேராக வீட்டுக்கு போகிறான். நாரதர் கேட்க சொன்ன கேள்வி தான், உங்களுக்காக பொன் பொருள் சேர்க்கறதுக்கும் உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்காகவும் எத்தனையோ மகா பாவங்கள்னு சொல்லக்கூடிய கொலை கொள்ளை அத்தனை விஷயத்தையும் பண்ணியிருக்கேன், இதுக்கு எனக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த தண்டனையை நீங்கள் பங்கு கொள்கிறீங்களா, அதாவது நீங்கள் பிரித்து எடுத்துக்கிறீங்களா, எனக்கு ஒரு சின்ன பகுதியையும் மித்ததெல்லாம் உங்களுக்கு பிரித்து கொடுத்தா வாங்கிப்பீங்களான்னு கேட்ட உடனே அவங்களோட அப்பா அம்மா சொல்கிற முதல் கேள்வி, பெத்த பிள்ளையா அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செய்யணும், அது நீ நேர் வழியில் செய்யாமல் பாவம் செஞ்சது உன்னோட தப்பு, அதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? ரெண்டாவது மனைவிட்டையும் குழந்தைகிட்டையும் போகிறோம், அவங்களும் அதே பதில் தான். கட்டின மனைவியை காப்பாற்ற வேண்டியது உன்னோட கடமை, அதை நீ செய்யலை. பெத்த பிள்ளைய வந்து காப்பாற்ற வேண்டியது உன்னோட வேலை, அதை நீ நேர் வழியில் செய்யலை அப்படின்னா அதில் வர பாவத்தை நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்னதும் மனசு உடஞ்சி போயிடுறான். ஏன்னா யாருக்காக எந்த உறவுக்காக இத்தனை மகா பாவங்களையும் செஞ்சானோ அதை அவங்க ஏற்றுக்க விரும்பலை. இவ்வளோ கஷ்டமாக வீணாச்சேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு வரான். இப்போ வந்து நாரதரோட முகத்தை அவனால் நிமிர்ந்தே பார்க்க முடியல. கட்டெல்லாம் அவிழ்த்து விட்டு காலில் விழுறான். சாமி, தெரியாமல் பண்ணிட்டேன், இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு விமோச்சனம் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு பயமாக இருக்குது. நான் வந்து பண்ண எதையும் என் குடும்பம் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லுது, நீங்கள் சொன்னது தான் உண்மை அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ நாரதர் வந்து அந்த திருடனுக்காக பரிதாபப்பட்டு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுறார். ஆனால் அவன் பண்ணியிருக்கிற பாவங்களால் அவனால் அந்த மந்திரத்தை சொல்லவே முடியல, வாயில் நுழையவே மாட்டுது. உடனே நாரதர் என்ன பண்ணுறாருன்னா பக்கத்தில் இருக்க ஒரு மரத்தை காட்டுறார். இந்த மரத்தோட பேர் என்ன அப்படின்னா அந்த மரத்தோட பேர் இந்த மந்திரத்தை அப்படியே ரிவர்ஸில் சொல்கிற மாதிரி இருக்கும். உடனே அந்த மரத்தோட பேரை சொல்கிறான். இதையே நீ சொல்லிட்டு நம்பிக்கையோடு சொல்லு, உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த திருடனும் பசி, தூக்கம், தாகம் இதெல்லாம் மறந்து அந்த மந்திரத்து மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடோடு சொல்ல ஆரம்பிக்கிறான். நாட்கள் வருடங்களாவது வருடங்கள் பல கடக்குது. இப்படியே கடக்கும்போது அந்த மனுஷன் உக்காந்துருக்கதை அப்படியே மூடக்கூடிய அளவுக்கு ஒரு புத்து வந்துடுது. அந்த புத்துக்குள்ளேருந்து இந்த மந்திர ஜபம் மட்டும் கேட்குது. நிறைய துறவிகள் வந்து இப்படி ஒரு உன்னதமான மந்திரம் இந்த புத்துக்குள்ளேருந்து கேட்குது. அந்த புத்தை வந்து இடிக்கிறாங்க. இடிக்கும்போது அந்த புத்துலேருந்து முழு தேஜஸ் அப்படியே உடம்பே ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனுஷன் வரான். அந்த திருடன் தான் வெளியில் வராரு. அவரு தான் பின்னால் இந்த மந்திரத்தோட காவியம் வெளிவரத்துக்கு மிகப்பெரிய தொண்டாவும் அதை எழுதினதாகவும் உள்ள ஒரு ஆசிரியர். இவ்வளோ நேரம் நான் சொன்ன மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் அந்த மந்திரத்தை இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பெரியவா இந்த மந்திரத்தோட மகிமையை பற்றி சொன்ன ஒரு சம்பவத்தையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்ன மந்திரம் வேறு ஒன்றுமே கிடையாது, ராமநாமம். அந்த ராம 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 ஸ்ரீராம ஜெயம் இதுதான். இதை தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதிகமான கஷ்டம் உள்ளவங்க ராம ராமன் சொல்லாமல் சீதாராமன் சொல்லுங்கள். அதாவது தாயையும் சேர்த்து கூப்பிடுங்க. அன்னை வந்து எப்பவுமே கருணை வடிவமானவள். கூப்பிட்ட குரலுக்கு ஐயனையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துடுவா. முதல்ல ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அந்த திருடன் துறவியான கதை வந்து ராமநாமத்தை தான் அவன் சொல்லுவான், அதுதான் அவனுக்கு எல்லாமே கிடைக்கும். ரெண்டாவதாக சொன்ன கதை வந்து வால்மீகியோட வாழ்க்கை வரலாறுல வர ஒரு பகுதியை சொன்னேன். வால்மீகி தான் ராமாயணத்தை எழுதினவர். அவரால் ராமன் சொல்ல முடியல. அப்போ நாரதர் என்ன பண்ணுவார்னா பக்கத்தில் இருக்க மரத்தை காட்டுவார். அந்த மரம் மரா மரம். மரா அப்படிங்கிற வார்த்தை வந்து ராம ராமன் மரா மரா மரான்னு சொன்னீங்கன்னா ஒரு இடத்துல ராம ராமன் சேரும். அதாவது உங்களால் அதை உச்சரிக்க முடியாத சமயத்தில் கூட அது மேலே நம்பிக்கை இருந்து தவறாக சொன்னால் கூட அதுக்கான பலனை கிடைக்கும். இன்னொரு விஷயம், நாரதர் வந்து வால்மீகி கிட்ட, அதாவது அந்த திருடன் ஆகும்போது அவன்கிட்ட ஒன்று சொல்லுவார். இப்போ நான் உனக்கு உபதேசம் பண்ண மந்திரம் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கு நான் போய் உபதேசம் பண்ண முடியும், எல்லாரும் கேட்டுப்பாங்க. ஆனால் கோடியில் ஒருத்தனால் மட்டும்தான் அதை முழுமையாக செயல்படுத்தி அதுக்கான முழு பலனையும் அடைய முடியும். அந்த தகுதி ஒருவனுக்குத்தான் இருக்குன்னு சொல்லுவார். அதனால தான் அவன் முழு நம்பிக்கையோடு உட்காந்து சொல்லி திருடன்லேருந்து வால்மீகி ஆகி வால்மீகியிலேருந்து ராமாயணமே நமக்கு கிடைச்சிது. இதை தான் நான் வந்து உங்களுக்கு கோடியில் ஒருத்தர் தான் அப்படின்னு சொன்னேன். வால்மீகி அப்படின்னா புற்றுலேருந்து வெளிப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சமஸ்கிருதத்துக்கு போட்டிருக்கு.
அதுதான் அவரோட பேராகவும் அமைஞ்சுது. அவர் தான் பின்னால் ராமாயணத்தை எழுதினவர். அவர் ராமாயணத்தை தழுவி தான் அத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைச்சிது. சரி, இப்போ ராமநாமம் சொன்னால் என்ன நடக்கும்னு பெரியவா ஒரு சம்பவம் பண்ணதா சொன்னேன் இல்லையா, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை வந்து இந்த மந்திரத்தை சொல்ல முடியும். பெரியவா வாழ்ந்த காலத்தில் உள்ள சம்பவத்தை பார்ப்போம். பெரியவாவோட தரிசனம் முடிஞ்சு ஒரு ஊர்லேருந்து, நான் அந்த கதையை கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்கிறேனே, நிறைய வேதம் படிக்கிற மாணவர்கள்லாம் வந்திருப்பாங்க. அப்போ ஒருத்தர் கேட்பார் பெரியவாட்ட, ரொம்ப தயங்கி கேட்பார். என்ன கேட்பார் அப்படின்னா, ராமாயணம் கேட்கணும் அப்படின்னதும் அதுக்கு பெரியவா சொல்லுவாங்க, ஒரு பிரபலமான நபரை சொல்லி அவரை வர சொல்லி ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, அது பெரியவா வாயால் கேட்கணும் அப்படின்னதும், ஓ இதுக்கு தான் இவ்வளோ பீடிகையா, சரி ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவா. அதாவது பெரியவா வாயால் ராமாயணம் கேட்க போகிறோன்னதும் கூட்டம் அல மோதும். ராமாயணம்னா பொதுவாக தெரியும்ல, 7 நாள் 11 நாள் அந்த மாதிரி சொற்பொழிவுகள் வந்து அதிகப்படுத்திய நாட்கள் இருக்கும். இப்படி போயிட்டுருக்கு. பெரியவா வந்து ஜனக்கூட்டம் வந்ததும் ஒரு மேடையில் உட்காருவாங்க. மேடைக்கும் பக்கத்தில் ஒரு பலகை, அது மேலே ஒரு விரிப்பு, பக்கத்தில் ஒரு தட்டில் 2 கொய்யாப்பழம் இருக்கும். இதை வச்சுட்டு அவங்க வந்து ராமாயண சொற்பொழிவை ஆரம்பிப்பாங்க. இது நடந்துகிட்டே போகும். இந்த கேள்வி கேட்ட மாணவனுக்கு மட்டும் சந்தேகம் இருக்கும். ஒரு நாள் இந்த சொற்பொழிவு முடிஞ்சு பெரியவா பிரசாதம் கொடுத்துட்ருக்கும்போது, இந்த சம்பவத்தை நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், கொடுத்துட்ருக்கும்போது பெரியவாட்டியே இந்த சந்தேகத்தை கேட்டுருவான். என்ன கேட்பான் அப்படின்னா, இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு பலகை போடுறீங்க, அது மேலே ஒரு விரிப்பும் போட்டிருக்கீங்க, பக்கத்தில் தட்டில் 2 கொய்யாப்பழம் வைக்கிறீங்களே, எதுக்கு பெரியவான்னு தயங்கி கேட்டதும் பெரியவா சொல்லுவாங்க, எங்கெல்லாம் ராமாயணமோ ராமனோட நாமமோ இல்லை ராமனோட புகழோ சொல்லப்படுதோ அங்கெல்லாம் ஒருத்தர் வந்துருவார். யார் அப்படின்னதும் ஆஞ்சநேயர் வந்துருவார் அப்படின்னதும், அவர் வந்து சகல வித்தைகளும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய மனிதர். அவரை வந்து எப்படி நம்ம தரையில் உட்கார வைக்க முடியும்? அதுக்காக தான் அவருக்கு ஒரு விரிப்பு. ரெண்டாவது, நம்ம வீட்டுக்கு நம்மளை தேடி ஒருத்தங்க வராங்க, நம்மளோட வீட்டுக்கு வர விருந்தாளியை நம்ம தானே உபசரிக்கணும். அவர் வந்து நம்மளோட விருந்தாளி மாதிரி, அதனால் அவருக்கு பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், அதை தான் கொய்யாப்பழம் வச்சுருக்கோம் அப்படின்னதும் இவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். ஒரு நாள் கூட, இது ஒரு 4-5 நாள் சொற்பொழிவு போயிடுச்சு, ஒரு நாள் கூட அந்த பலகையில் யாரும் உட்காந்த மாதிரியும் தெரியல, அந்த பழத்தை யாரும் சாப்பிட்ட மாதிரியும் தெரியல. ஆனால் பெரியவா இப்படி சொல்கிறாங்களே, என்ன இருந்தாலும் மனிதன் பார்த்தீங்களா, கடவுளே சொன்னாலும் அதில் ஒரு சந்தேகம் இருந்தே தீரும் மனிதனுக்கு. இது மனிதன் கூட பிறந்த வியாதி. இது அவர் மனசில் நினைக்கிறார். பெரியவாவுக்கு இது தெரியாமையாக இருக்கும். கடைசி நாள் சொற்பொழிவு இப்போ சொல்லிட்டு இருக்கும்போது கூட்டமே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. திடீர்னு ஒரு வானரம் குரங்கு என்ன பண்ணுதுன்னா, அந்த கூட்டம் நடக்கிற கூட்டத்தில் துள்ளி குதிச்சு உள்ளே வருது. எல்லாம் கூட்டமே சலசலங்குது. பெரியவா பக்கத்தில் இடியே இடித்தாலும் என்ன நடந்தாலும் பெரிய சலனம்லாம் காட்ட மாட்டாங்க முகத்தில். ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் அவங்க சலனம் காட்டுவாங்க அப்படின்னு நான் நிறைய பதிவுகளை படிச்சிருக்கேன், உணர்ந்திருக்கேன். தன் பக்தனுக்கு ஒன்றுனா துடிச்சிருவாங்க அப்படின்னு. மற்றபடி அது பெரிய சலனம்லாம் இல்லை. நேராக அந்த வானரம் வருது, பெரியவா முகத்தை நேருக்கு நேர் பார்க்குது. ஒரு 2லேருந்து 5 செகண்ட் நேராக எந்த ஆசனத்தில் யாரும் உட்காரலன்னு அந்த பையன் ஃபீல் பண்ணானோ அந்த ஆசனத்தில் உட்காந்துருச்சு. யாரை பற்றியும் கவலைப்படல. பெரியவாவோட சொற்பொழிவு முடிகிற வரைக்கும் அமைதியாகவே உட்காந்துருக்கு. சொற்பொழிவு முடிஞ்ச உடனே அங்கே இருந்த ஒரு கொய்யாப்பழத்தை, 2 கொய்யாப்பழம் இருக்குது, அதில் ஒன்றை எடுத்துக்கிட்டு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெரியாத அளவுக்கு மறைஞ்சு போயிடுது. இப்போ இந்த மாணவன் எழுந்து கதறிட்டு ஓடி வருவான் கண்ணீரோட. என்னென்னா, பெரியவா தப்பு தான் நேற்று அப்படி நினச்சது, அந்த வானரம் சாட்சாத் எனக்கு ஆஞ்சநேயராகவே தெரிஞ்சார், நீங்களும் அவரும் ஏதோ சம்பாஷணை பேசிக்கிட்டதை நான் பார்த்தேன், மன்னிக்கணும், நான் அப்படி கேட்டது தப்பு தான் அப்படின்னு தான். அப்போ பெரியவா ஒரு உபதேசம் சொல்லுவாங்க. உனக்கு மட்டும் இல்லைப்பா, இந்த உலகத்தில் இருக்க நிறைய பேருக்கு இதில் சந்தேகம் இருக்குது, ஆஞ்சநேயர் வருவாரா அப்படின்னு. ஆஞ்சநேயர் கட்டாயம் வருவார். ஆஞ்சநேயர் யாரோட அம்சம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சிவனோட அம்சம். நல்லா யோசிச்சு பாருங்கள், சிவன் அவர் அத்தனை சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவர், மிகப்பெரியவர். அவர் உங்கள் வீட்டுக்கு வரார் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன், கஷ்டம், வறுமை, வேலை இல்லை, கல்யாணம் நடக்கலை, பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது மாதிரி ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் முதல்ல தங்குமா? ஆஞ்சநேயர் ஒரு இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா அவர் சிவ அம்சம்னு சொல்லிட்டோம். பார்வதி கூட வந்துடுவாங்க, முருகன், விநாயகர் அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா மகாலட்சுமி வந்துடுவாங்க, மகாலட்சுமி வந்துட்டா பெருமாள் வந்துடுவாங்க. இத்தனை பேரும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டால் உங்கள் வீடு தான் இந்த உலகத்திலேயே சந்தோஷம் நிறைஞ்ச வீடு. சந்தோஷம்னா சகல செல்வங்களும் 16ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எத்தனை விதமான செல்வங்கள் அத்தனையும் நிறைஞ்ச வீடு. அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரே மந்திரம் ராமநாமம். இடைவிடாத சொல்லுங்கள், எந்த பிரச்சனையும் தீர்க்கணும் பெரியவா தன் திருவாயாலேயே அவர்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி ஒரு உன்னதமான மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், எதிலும் வெற்றி. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.